வேலூருக்கு கோட்டையும் சிறைச்சாலையும் அடையாளங்கள். பல்வேறு முக்கிய சுற்றுலா மையங்களை இணைக்கும் கேந்திரமாக விளங்கும் வேலூர் நகரத்தில் இலங்கையை ஆண்ட கடைசி தமிழ் மன்னனின் கல்லறை அமைந்துள்ளது. ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய விக்ரம ராஜா சிங்கே குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் பெருமையை பெற்றிருக்கும் வேலூர் நகரம் திராவிட நாகரிகத்தின் உன்னதமான வரலாற்று பெருமை மற்றும் செழிப்பான பாரம்பரியம் போன்றவற்றை தன்னகத்தே கொண்டுள்ளது. இங்குள்ள கோட்டையானது கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சின்னமாக மட்டுமல்லாமல் நகரின் அடையாளமாகவும் வீற்றிருக்கிறது. இந்தியாவின் முதல் சுதந்திரப் போர் வெடித்த முக்கிய இடம் இது. மிகவும் பழமை வாய்ந்த இந்த நகரம் விஜயநகர பேரரசர் காலத்தில் இரண்டாவது தலைநகரமாக இருந்தது. வேலூர் மாவட்ட வரலாற்றில் சங்க காலம் தொட்டே பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கின்றன. இந்தியா சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு காரணமான முதல் இந்திய சுதந்திர போராட்டமான சிப்பாய் புரட்சி வேலூர் கோட்டையில் நடந்தது. கிபி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று எட்டு முதல் கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து வரை இலங்கையில் கண்டியை சிறப்பாக ஆண்ட கடைசி மன்னரான விக்ரமராஜ சிங்கேவின் கல்லறை முத்து மண்டபமாக பாலாற்றங்கரையில் அமைந்துள்ளது.
இந்த வேலூர் கோட்டைக்கு மட்டுமல்ல, இப்படி இந்த கல்லறைக்கு கூட கடைசி மன்னன், இலங்கை ஆண்ட கண்டியிலே ஆண்ட கடைசி தமிழ் மன்னன் விக்ரமராஜ சிங்கனுடைய கல்லறை இந்த இடத்திலே இருக்கிறது என்பது நீ மீண்டும் பாராட்டுக்கும் பெருமைக்கும் எங்களுக்கு இந்த மண்ணுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் இவனை வெல்ல முடியாமல் கிழக்கு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இவனோடு போரிட்டு வெல்ல முடியாமல் கடைசியிலே கைது செய்து வேலூரிலே கோட்டையிலே இவர்களை காவலில் வைத்திருந்து அந்த மன்னன் இந்த வேலூரிலே மறைந்தார்.
கண்ணுசாமி என்ற இயற்பெயர் கொண்ட விக்ரமராஜசிங்கே ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டு மன்னராக அப்போதைய தலைமை அமைச்சர் பிலிமை தளவாயால் முடிசூட்டப்பட்டார். இந்நிலையில் ஆங்கிலேயருடன் இணைந்து கண்டியை கைப்பற்ற நினைத்த பிலிமை தளவாய் விக்ரமராஜசிங்கேவை வீழ்த்த திட்டமிட்டான். மன்னருக்கு குடிமக்களிடம் வளர்ந்து வந்த செல்வாக்கினை உற்று கவனித்து வந்த ஆங்கிலேயர் இலங்கையிலும் இந்தியாவிலும் நாடு பிடிக்கும் தங்களது ஆசை நிறைவேறாமல் போகும் என கருதினர். எனவே முதலில் டச்சுக்காரர்களின் செல்வாக்கினை ஒழித்து வளர்ந்த ஆங்கிலேயர் பின்னர் விக்ரமராஜசிங்கேவை வீழ்த்த பிலிமை தளவாயின் உதவியை நாடினர். இலங்கை கடற்கரை பகுதியிலிருந்த வணிகர்களிடம் பாக்கு மூட்டைகளை கண்டி மன்னர் கைப்பற்றியது தவறு என்ற நொண்டி காரணத்தை காட்டி அவர் மீது போர் தொடுத்தனர். இதனால் மன்னர் விக்ரமராஜசிங்கே இருபத்தாறு ஆண்டு காலம் போரிட நேர்ந்தது. இறுதியில் மன்னரும் அரச குடும்பத்தினரும் அரண்மனையை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடத்தில் தலைமறைவாகினர்.
இதனை அடுத்து ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தில் ஆங்கிலேயர்கள் கண்டியை வசப்படுத்திய பின் விக்ரமராஜசிங்கேயும் அவரது இருபத்தோரு உறவினர்களும் கைது செய்யப்பட்டு சில காலம் கொழும்பில் வைக்கப்பட்டிருந்தனர். பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வேலூர் கோட்டையில் உள்ள கட்டடத்தில் இரும்பு கம்பிகள் உள்ள காவல் அறையில் சிறை வைக்கப்பட்டனர். சிறையிலிருந்த கண்டி மன்னர் மற்றும் அவரது உறவினர்கள் வலிமை பெற்று விடுவார்கள் என அஞ்சிய ஆங்கிலேய அரசு அவர்களை பிரித்து பல்வேறு இடங்களுக்கு அனுப்பியது. பதினாறு ஆண்டு கால சிறைவாசத்திற்கு பின் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் கண்டி மன்னர் மரணமடைந்தார். அவருடைய சடலத்தை புதைக்க ஆங்கிலேய அரசு நிலம் அளித்ததை அடுத்து அந்த இடத்தில் மன்னரின் உடல் புதைக்கப்பட்டது.
இலங்கையை இறுதி கடைசியாக ஆண்ட தமிழ் மன்னர். அப்பொழுது இலங்கையை கண்டி என்று அழைப்பார்கள். கண்டி ராஜா என்று கண்ணுசாமி என்ற அவர் ஆட்சி புரிந்து வந்தார். ஆங்கிலேயர்கள் பதினெட்டு ஆண்டுகள் அவருடன் போரிட்டு இறுதியாக இலங்கையை கைப்பற்றினார்கள். அந்த இறுதி ஆட்சி செய்த மன்னரை, கண்டி ராஜாவை, வேலூர் கோட்டையில் உள்ள சிறைக்கு மாற்றினார்கள். அவர் இந்த இந்த வேலூரில் அந்த சிறையில் இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு காலமானார். அவருடைய நினைவாக அவருடைய மகனால் ஒரு கல்லறை எழுப்பப்பட்டது. அந்த கல்லறையில் தற்போது முத்து மண்டபம் என்று ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கண்டியை ஆண்ட தமிழ் மண்ணின் நினைவை போற்றும் வகையில் இந்த சமாதி முத்து மண்டபம் என அழைக்கப்படுகிறது. பாலாற்றங்கரையில் இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த முத்து மண்டபம் தமிழக அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வேலூர் கோட்டை சிறையில் வாடிய இலங்கை தமிழ் மன்னர் விக்ரமராஜசிங்கே பயன்படுத்திய யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட சதுரங்க பலகை, சதுரங்க காய்கள், அவரது புகைப்படம், பட்டத்தரசி சாவித்ரி தேவியின் புகைப்படம், வெள்ளியால் செய்யப்பட்ட பூமராங் எனும் வளைத்தடியும் அரசு அருங்காட்சியகத்தில் பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
வேலூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய சிப்பாய் புரட்சி நடந்த இந்த மண்ணில் இந்த இலங்கை ஆண்ட கடைசி மன்னர், கண்டியை ஆண்ட கடைசி மன்னர் விக்ரம ராஜசிங்கன் அவளுடைய மணிமண்டபமானது அற்புதமாக செயல்பட்டு வருகிறது. வேலூர் மாநகரத்துக்கு வருகை தரக்கூடிய மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சமாகவும் புராதன சின்னமாக இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டு தமிழக அரசால் பராமரிக்கப்படுகின்ற ஒரு மையம்தான் இந்த முத்து மண்டபம்.
அரசரின் வழிவந்தவர்கள் மட்டுமே வந்து செல்லும் இடமாக இருந்த இந்த முத்து மண்டபம் இலங்கை வரலாற்றின் முக்கிய பக்கங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது என்றால் அது மிகையல்ல.
Jaya Plus செய்திகளுக்காக வேலூர் சிவமூர்த்தியுடன் கா. சரவணன்.